இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற என் அன்பு இரட்சகராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எனக்கும் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இதுவரை நடத்தின என் அன்பு இரட்சகராக இயேசு 25 நாள் இந்த ஜூன் மாதம் 2024வது வருஷம் உங்களை வழிநடத்தியிருக்கிறார். பாதி மாதம் பாதி வருஷம் உங்களை வழிநடத்தியிருக்கிறார். யோசிங்க, 6 மாதம் இன்னும் 4-5 நாளில் கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ அரை வருஷம் உங்களை காப்பாற்றிருக்கிறார். மீதியான காரியங்களும் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். ஆமென். இந்த வருஷம் தொடங்கும் பொழுது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று நீங்கள் தொடங்கியிருக்கலாம். ஆனால் பாருங்க, ஆண்டவர் உங்களை 6 மாதம் ஆல்மோஸ்ட் வழி நடத்தியிருக்கிறார். மீதியான காரியங்களையும் கர்த்தர் வழி நடத்துவார். கவலைப்படாதீங்க. பலன், கிருபை, நன்மை, தைரியம், தயவு, ஒத்தாசை, அன்பு, இது எல்லாத்தையும் இந்த புதிய நாளில் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. ஆமென். நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். அதற்கு முன்பாக ஒரு விஷயம் நான் சொல்றேன். இப்போ நான் படிக்க போகிற, நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ஒரு பெண்ணை குறித்து, ஒரு பெண் தன்னை எப்படி அவள் சரி செய்து கொள்கிறாள் என்று சொல்லி. அப்போ நான் இன்னைக்கு பேசுறது ஒரு பெண்களுக்கு மாற்றம் என்று சொல்லி ஆண்களும் அதை உதாசீனப்படுத்தக்கூடாது. ஆண் அல்ல பெண் அல்ல, கர்த்தருடைய பார்வையில் இருவரும் ஒன்றுதான். ஆமென். கவனிங்க என்னோட கூட நீதிமொழிகள் 31:17 வசனம் சொல்லுது, தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, நாம இன்னைக்கு அநேக பெண்கள் ஆண்கள் யாராவது இருக்கட்டும், நீங்க ஒரு விதமான சோர்வு, பயம், மாயமான காரியங்கள் மேல அன்பு வைக்கிறது, பொய்யான விஷயங்கள் மேல அதிகமான கவனம் செலுத்துறது. அடுத்தது, உங்களுக்கு பலன் இருக்கு, உங்களால எல்லாமே செய்ய முடியும், ஆண்டவர் அப்படித்தான் உங்களுக்கு துணையா இருக்கிறாரு, ஆண்டவர் அப்படித்தான் உங்க தாயின் கர்ப்பத்திலிருந்து உங்களை காப்பாற்றி இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்ம தோத்துடுவோம், நம்ம பிள்ளைகள் அனாதை ஆயிடுவாங்க, நம்ம எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி அவமானமா நிற்குவோம், இருக்கிறது எல்லாத்தையும் இழந்துடுவோம், நம்மளால ஒண்ணுமே முடியாது அப்படின்னு சொல்லி மனிதர்களுடைய காலையும் கையையும் பிடிக்கக்கூடிய ஒரு யோசனைக்குள்ள நீங்க போறீங்க. ஆனா வேதாகமம் ஒரு பெண்ணை குறித்து என்ன தெரியுமா சொல்லுது? அவளை பலத்தால இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துறாளாம். என் அன்பு பிள்ளைகளே, நீங்க உங்களை பலப்படுத்த முடியும். உங்களை நீங்கள் பலப்படுத்துறதுனால மட்டும்தான் உங்களை நீங்கள் ஜெயிக்க முடியும். ஆனால் நீங்கள் எனக்கு பலன் இல்லை, மற்றவங்களோட உதவி வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. உங்களுக்கு பலனாக இருக்கிறாரு, பலனை கொடுத்துருக்கிறாரு. முதலாவது உங்களை நீங்கள் பலப்படுத்திக்கணும். அது உங்களால் மட்டும்தான் முடியும். உங்களை நீங்கள் பலப்படுத்தி கொண்டா மட்டும்தான் இந்த உலகத்தை நீங்கள் ஜெயிக்க முடியும். உங்களால் பலப்படுத்தி கொண்ட உங்களை நீங்களே பலப்படுத்தி கொள்ள முடியும். ஏன்னா தேவன் அப்படித்தான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அவர் கை கொடுத்துருக்கிறாரு, கால் கொடுத்துருக்கிறாரு, யோசனைகளை கொடுத்துருக்கிறாரு, கண்ணு கொடுத்துருக்கிறாரு, அநேக காரியங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு ஆண்டவர். நண்பு பிள்ளைகளே, நான் தோத்துடுவேன், நான் இப்படியே ஆயிடுவேன், நான் இப்படியே எல்லாமே போயிடும், என்னை வச்சு எல்லாமே போயிடும் நினைக்காதீங்க. உங்களை வச்சு தான் ஆண்டவர் பெரிய காரியங்களை கொடுப்பாரு. உங்களை நீங்க பலப்படுத்தி கொள்ளணும். வேதகம் அப்படிதான் சொல்லிட்டு பாருங்க, தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கையில அவள் பலப்படுத்துகிறாள்னு சொல்லி. உங்க கை பலனா இருந்தாதான் உங்க குடும்ப பலனா இருக்கும். உங்க கை பலனா இருந்தாதான் உங்க பிள்ளைகளோட வாழ்க்கை ஃபியூச்சர் பலனாக இருக்கும். உங்களுடைய கை பலனா இருந்தா மட்டும்தான் உங்களுடைய பிள்ளைகளோட எதிர்காலத்துல மிகப்பெரிய நன்மைகள் வந்து சேரும். உங்களால மட்டும்தான் முடியும் உங்க குடும்பத்தை பலப்படுத்தி, உங்களுடைய பிள்ளைகளை பலப்படுத்தி, உங்களை பலப்படுத்தி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிரிகளை ஜெயிக்க முடியும். நண்பு பிள்ளைகளே, தயவு செய்து சோர்வு, கண்ணீர், தோத்துடுவேன், முடியாது அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. ஏசப்பா உங்க கூட இருக்கிறாரு. ஏசப்பா எப்பயுமே ஒரு மனிதனை அவனை தானாகவே அவர் பலப்படுத்தி கொண்டு அவன் உயரும்படிக்கான அநேக சூழ்நிலைகளை உருவாக்குகிறார். இன்னைக்கு இந்த கால வேளையில உனக்கு அப்படிதான். உன்னால மட்டும்தான் உன்னை பலப்படுத்த முடியும், வேற யாராலையும் முடியாது. உன்னால உன்னை பலப்படுத்த முடியும். அந்த ஏசப்பா உனக்கு அப்படிப்பட்ட நாணத்தையும் அப்படிப்பட்ட யோசனைகளையும் பலனையும் தைரியத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். வேதாகமம் சொல்லுது, பயத்தின் ஆவி அல்ல, தைரியத்தின் ஆவியே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, உங்களை ஏன் மற்றவங்க நேசிக்கணும்? முதல்ல உங்களை நீங்க நேசிங்க. எப்பயுமே ஏன் மற்றவங்க உங்க மேல அன்பு வைக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்க மேல நீங்க அன்பு வைங்க முதலாவது. அப்பதான் நீங்க பலனாவீங்க. உங்களை நீங்க நேசிச்சாதான் நீங்க பலன் கொள்வீங்க. உங்க மேல நீங்க அன்பு வச்சாதான் இன்னும் பலன் கொள்வீங்க. நீங்க எப்பயுமே மற்றவங்களே எனக்கு அன்பு கொடுத்தா தான் நான் பலனா இருக்குவேன், அவங்க உங்கள்கிட்ட பேசலன்னா, அவங்க எதனா ஒரு அன்பு உங்களுக்கு செலுத்தினா நீங்க உடனே பலவீனமா மாறிடுறீங்க. அது மிகவும் தவறான ஒரு விஷயம். முதல்ல உங்களை நேசிங்க.
நீங்க பலன் அடைவீங்க. உங்களை நம்புங்க, நீங்க பலன் அடைவீங்க. ஏன்னா ஏசப்பா ஒரு மனிதன் தானாவே அவன் யோசித்து தானாவே அநேக காரியங்கள் பாவங்களை விட்டு அவன் அருமையான காரியங்களுக்குள் நடக்க வேண்டும்னு சொல்லி தான் அழகான உணர்வுகள், அழகான மூளை, அழகான யோசனைகள், கண், இப்படி அநேக காரியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நான் ஒன்று சொல்லட்டுங்களா? தேவன் உங்களை நீங்களே பலப்படுத்தி கொள்ளுகிற ஒரு மிகப்பெரிய உணர்வு உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க தோத்துடுவீங்கன்னு நினைச்சா கண்டிப்பா தோத்துடுவீங்க. ஏன்னா உங்க வாய் என்ன சொல்லுது அது நடக்கும்னு பைபிள் சொல்லுது. நீங்க ஜெயிப்பீங்க, ஏசப்பா என் கூட இருக்கிறாரு, என்னை நடத்துவார் நினைச்சீங்கன்னா நீங்க மட்டும்தான் ஜெயிப்பீங்க இயேசுவின் நாமத்தினால. சரியா? உங்களை நீங்க பலப்படுத்தி கொள்ளுங்க. அப்படித்தான் தேவன் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அனுகிரகத்தை கொடுத்திருக்கிறாரு. மற்றவங்க அன்புனால நீங்க பலன் படுறது கிடையாது, இயேசு கிறிஸ்துவனால மட்டும்தான் நீங்க பலன் அடையிறீங்க. அதே மாதிரி நான் மீண்டும் சொல்றேன், உங்களை நீங்க பலப்படுத்திக்கணும், உங்களை நீங்க நேசிக்கணும், உங்களை நீங்க விரும்பணும். அப்போதான் இந்த வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க முடியும். ஆமீன். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, என் தேவனாகிய கர்த்தாவே, நன்மையும் கிருபையும் செய்கிற நல்ல ஆண்டவரே, அருமையான தெய்வ வார்த்தைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாதே. ஆமேன். ஒரு மனிதன் தன்னைத்தானே பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும் தேவன் அநேக காரியங்களை செஞ்சிருக்கிறார். தயவு செய்து நீங்க தோக்க மாட்டீங்க. இந்த புதிய நாள்ல ஒரு புதிய பலன் வரும், புதிய உற்சாகம் வரும், எல்லாமே உங்களால முடியும். இயேசு உங்க கூட இருப்பாராக. ஆமென். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். Love you all.